வணக்கம் மக்களே, இன்றைக்கி இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த பொங்கலுக்கு 2024ஆம் ஆண்டு செலிப்ரேட் பண்ண இருக்கிற இந்த பொங்கலுக்கு தமிழ்நாடு அரசு ரொக்கம் ரூபாய் 1000 தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படின்றது தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று ஒரு அரசாணையை வெளியிட்டுட்டாங்க. என்னென்னா, இந்த பொங்கலுக்கு நாங்கள் என்ன பொருட்களை தருவோம் அப்படின்றத நம்மளுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருந்தார், அரசாணையை கொடுத்துருந்தார். அதில் வந்து பச்சரிசி 1 கிலோவும் சர்க்கரை 1 கிலோவும் அதுக்கான பார்த்திங்கன்னா கரும்பு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து 1000 ரூபா தர்றதை பற்றி மென்ஷன் பண்ணவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து எல்லோரும் ரொம்ப வந்து வெக்ஸ் ஆகிட்டு இன்னும் ஆனால் பட் ட்ரஸ்டடாக இருந்தோம், கண்டிப்பாக தருவாங்க அப்படின்றத. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், யாரையும் வந்து இது பண்ணாமல் தமிழ்நாடு அரசினுடைய நிதி நிலைமை பார்த்திங்கன்னா பற்றாக்குறையில் தான் இருக்குது. இருந்தாலும் வந்து அரசாங்கம் வந்து ஏழை மக்களுடைய பொங்கல் கொண்டாட்டத்திற்காக அறிவித்த ரூபாய் 1000 ரூபாவை வந்து தர்றதா இன்னைக்கு அதிரடியாக நம்ம தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் வந்து மு.க. ஸ்டாலின் அறிவிச்சிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வரும் ஆனால் வராது அப்படின்ற கண்டிஷனில் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நம்ம முதலமைச்சர் எல்லாத்தையும் டாப்பாக டூப்பாக ஆக்கி ரொக்கம் வந்து 1000 ரூபாய் தர்றதா வந்து அறிவிச்சிட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா யாருக்கு இல்லைன்னா வருமான வரி கட்டுறவங்களுக்கும் அரசு வேலையில் இருப்பவங்களுக்கும் வந்து இந்த 1000 ரூபாய் வந்து தரப்பட மாட்டாதுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஏழை மக்களுடைய கொண்டாட்டத்துக்கு வந்து நம்ம தமிழ்நாடு அரசு உறுதுணையாக இருக்கிறது அப்படின்றத உறுதி செஞ்சுட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பாக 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 உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்த ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயத்தை நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணன்றதில் எனக்கும் ரொம்ப சந்தோஷம். நம்ம தமிழ்நாடு அரசை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் இந்த பதிவில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.